இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக பாம்புகளை பார்த்து பயப்படுறத கம்மி பண்ணிடுவீங்க. ஆமாங்க, உலகத்தில் மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு பாம்பு இனம் இருக்குங்க. அதில் இரநூத்தம்பதுக்கு மட்டும்தான் விஷம் இருக்குது. ஆனால் நம்ம பார்க்குற எல்லா பாம்பையும் பார்த்து பயப்படுறோம், அடிக்கிறோம். குறிப்பாக சாரப்பாம்பு எடுத்துக்கலாம். இந்த பாம்புகளுக்கு விஷமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பயந்த சுபாவம் உள்ள ஒரு உயிரினங்க. இது பார்க்க தான் பயங்கரமாக இருக்கும். இந்தியாவில் உள்ள முந்நூறு வகை பாம்புல விவசாயிங்களுக்கு அதிக நன்மை பயப்படுறது இந்த சாரப்பாம்புன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, ஏன்னா இதோட ஃபேவரட் ஃபுட்டு எலி. எலி வந்து விவசாயிங்களுக்கு பயிர் சேதத்தை விளைவிக்கிறதுல ஒரு பெரிய எதிரிங்க. குறிப்பாக ஒரு எலி வருஷத்துக்கு சராசரியாக பத்து கிலோ தானியத்தை உண்ணுமா. நம்ம சாரப்பாம்பு ஒரு வருஷத்துக்கு சராசரியாக ஆயிரம் எலி வேட்டையாடி விடுமா. இப்படி பார்த்தா ஒரு சா ஒரு ஒரு சாரப்பாம்பு விவசாயிங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து டன் தானியங்களை பாதுகாத்து கொடுக்குதுங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி எங்கேயாவது பாம்புகளை பார்த்தா அடிக்கிறோம், இல்லை மகுடி ஊதுறோம். இனி இந்த மாதிரி விஷயங்களை விட்டு போட்டு வனத்துறையை கூப்பிட்றது ஒரு பெஸ்ட்டுங்க. அவங்க அதை லாபகரமாக கையாண்டு பாதுகாப்பு இடத்துல விட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த பாம்புக்கு ஏன் நான் மா மகுடி ஊதக்கூடாதுன்னு சொன்னேன்னா, பாம்புக்கு காதே கிடையாதுங்க. அப்புறம் எப்படிங்க மகுடி இசைக்கெலாம் ஆடும்? மகுடி ஊதும் போது என்ன பண்ணுறான் இவன் அப்படின்னு மகுடி ஊதுறதை தான் உன்னிப்பாக கவனிக்க தவிர இசைக்கெல்லாம் மயங்கிறது இல்லைங்க. அதை இசைக்கு மயங்கிறது நம்ம தான். அது மட்டும் இல்லாமல் பாம்பு பாலெல்லாம் குடிக்காதுங்க. இந்த பழி வாங்குறது, மாணிக்க கல் எடுக்கிறது, இதெல்லாம் சினிமாவில் மட்டும்தாங்க. அதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கைகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்ச லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.